தமிழக அரசின் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி சூளை ராட்லர் தெருவில் உள்ள பெருநகர சென்னை மாநகராட்சியின் சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பெருநகர சென்னை மாநகராட்சி 58வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளருமான ராஜேஸ்வரி ஸ்ரீதர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழும தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளருமான PK Sekarbabu கலந்து கொண்டு அப்பள்ளியில் பயிலும் சுமார் 152 மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் மேயர் பிரியா ராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KS Ravichandran, மண்டல குழு தலைவர் ஸ்ரீராமுலு, வடக்கு பகுதி செயலாளரும் மாநகராட்சி நியமனக்குழு உறுப்பினருமான சோ வேலு, எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி சுதாகர், செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், பகுதி நிர்வாகிகள் ரசூல், TV Velu, Annapoorani, 58வது வட்ட செயலாளர்கள் R Babu, V Vijayakumar, Dolphin Harikrishnan, E Moideen, Vanmathi Kathiravan, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ஜே கிருஷ்ணமூர்த்தி மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆர் சுஜாதா, ஆசிரிய ஆசிரியைகள், மாணவர்கள் மற்றும் கழகத்தின் மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள் மற்றும் பிற அணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.